என் நெஞ்சில் குடியிருக்கும்.
யாருக்கு உங்க ஆதரவு இருக்கும் இந்த டைம்?
விஜய்.
பரிசு கொடுத்தா வாங்கிக்கிறோம், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கிட்ட பொங்கல் பரிசு வாங்குவோம், ஆனா ஓட்டு விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்றாங்க.
வாஸ்தவம் தான், விஜய்க்கு தான் ஓட்டு, அது மாத்த முடியாது.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
யாருக்கு?
விஜய்க்கு ஓட்டு போட்டா எங்களுக்கு வழி பிறக்கும்.
இது வரைக்கும் அதிமுக தவிர தான் ஓட்டு போட்டிருந்தேன். இப்போ நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன். என் குடும்பமே.
இன்னைக்கு வர பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க, எனக்கு அறுபது வயசாகுது. சின்ன பிள்ளைங்க தான் என்ன ஒன்று பண்ணணுன்ட்டு ஒரு நம்பிக்கை.
அம்மா, இந்த ஆண்டு திமுக கொடுத்த பொங்கல் பரிசு வாங்குனீங்களா?
வாங்க.
யாருக்கு உங்க ஆதரவு இருக்கும் இந்த டைம்?
விஜய்.
விஜய். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாக்கு யாருக்குங்க ஐயா?
கண்டிப்பாக என்னுடைய வாக்கு, என்னுடைய இது டிஎம்கே தான்.
டிஎம்கே தான்.
ம்
பரிசு கொடுத்தா வாங்கிக்கிறோம், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
ம் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றாங்கல்ல?
ஆமா. ஆ, எங்க வீட்டுக்காரங்க நாங்களும் விஜய்க்கு தான் ஓட்டு.
இந்த தை யாருக்கு வழி பிறக்கும்?
எங்களுக்கு தான் வழி பிறக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஆ.
ஊரோட போகலாமேன்னு. ஊர்ல வீடு இல்லாம இருக்கு, விஜய் வந்தனால எங்களுக்கு வீடு கட்டி தருவாங்களா, ஊர்ல போய் செட்டில் ஆகலாமா அப்படின்னு ஐடியாவில் இருக்கிறோம்.
ம் இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கிட்ட பொங்கல் பரிசு வாங்குவோம், ஆனா ஓட்டு விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்றாங்கல்ல?
அது வாஸ்தவம் தான், விஜய்க்கு தான் ஓட்டு, அது மாற்ற முடியாது.
ஆ
இந்த வாட்டியாவது எல்லாம் மாறி வரட்டும்னா, நாங்கள் இது வரைக்கும் அந்த கலைஞர் இது கொடுத்தது நாங்கள் இன்னும் எதுவுமே நாங்கள் வாங்கினதே கிடையாது. இனிமேல் விஜய் இது வந்து கொடுத்து அதை மாதிரி கொடுத்து தான் அவருக்கு ஓட்டு போடணும்னா இல்லை, ஆனால் மொத்த ஓட்டம் எங்களுதே அவருக்கு தான்.
தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றாங்கல்ல?
கண்டிப்பாக பிறக்கும்.
யாருக்கு?
விஜய்க்கு ஓட்டு போட்டா எங்களுக்கு வழி பிறக்கும்.
ஆ, அதாவது விஜய் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
இல்ல, நம்மளுக்கு வந்து எப்படின்னாக்கா டிஎம்கே தான் ஆரம்பத்துல இருந்து போடுறோம், அதனால டிஎம்கே போடுறோம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎம்கே தான். ஏன்னா என்னுடைய கருத்து இது.
இப்போ தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றாங்கல்ல, இப்போ இந்த தை யாருக்கு வழி பிறக்கும்?
அதுதான். விஜய் தான் பிறக்கும்.
இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை வச்சு இந்த பொங்கலுக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, பாத்தீங்களா?
பார்த்தேன் ப்ரோ.
எப்படி இருக்கு?
ஓகே தான் ப்ரோ. நல்லா ஆக்சுவலி என்னன்னா, நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது ஆக்சுவலி. தமிழுக்கு அகேன்ஸ்டாக, not only Tamil but other language எல்லாத்துக்குமே அகேன்ஸ்டாக வந்து கான்ஸ்டியூஷனில் வந்து ஹிந்தி தான் வந்து மொத்தமாக ஒரே லாங்குவேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அதுக்கு அகேன்ஸ்டாக இருக்க படம் வந்து உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஆக்சுவலி இது ஒரு புது கான்செப்ட்னு கிடையாது, ஆல்ரெடி இருக்கிறது தான். பட் நிறைய பேருக்கு இது வந்து அவங்க சொல்லியிருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்.
உங்க சப்போர்ட் யாருக்குங்க? புது கட்சிக்கா இல்ல ஏற்கனவே இருக்கிற கட்சிக்கா?
நான் ஏற்கனவே இருக்கிற கட்சி தான். புதுசாக ஒருத்தங்க வந்தால் அவங்க யார் என்னன்றது தெரிஞ்சுக்கணும்.
அதாவது வந்து புதுசாக வந்துட்டா அனுபவம்னு ஒன்று இருக்கணும், அதுவும் இருக்கணும்.
ஆனா திமுக கொடுக்குற பரிசை வாங்கிடுவோம், ஆனா ஓட்டு விஜய்க்கு தான் சொல்றாங்க இல்லையா? எப்படி பாக்குறீங்க அதை?
எப்போ அப்போ வரும்போது தான் சொல்ல முடியாது எப்படி போகிறது நான். இப்போ எதுவும் சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போ போடும்போது தான் சொல்ல முடியும் என்ன பிரச்சனை.
தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றாங்க. இந்த தை யாருக்கு வழி பிறக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த இல்ல எந்த கட்சிக்கு நினைக்கிறேன்?
இல்ல, எத்தனை கட்சி இருக்கோ எல்லா கட்சிக்கும் நடக்கலாம் இல்லையா?
இல்ல, புதுசா ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவங்களுக்கு கிடைக்குமா இல்ல ஏற்கனவே இருக்க திமுக அதிமுக?
ஆமா, கிடைக்கலாம், அவங்க கட்சி அதிமுக கட்சியாலும் ஓகே தான்.
உங்க ஆதரவு எது எப்படி எதிர்பார்க்கறீங்க? புதிய கட்சி வரணுமா இல்ல ஏற்கனவே இருக்க கட்சி வரணுமா?
ஏற்கனவே இருக்க கட்சியே போதும் எங்களுக்கு.
நம்மளாம் வந்து எப்பயுமே திமுக தான். அது தோத்தாலும் ஜெயிச்சாலுமே நம்மளுக்கு வந்து திமுக.
இப்போ திமுக கிட்ட காசு வாங்கி ஏதாவது பொங்கல் பரிசுலாம் வாங்கிட்டு இது மாதிரி விஜய்க்கு ஓட்டு போடுறது சரியா?
விஜய் வந்து அதை வந்து அவங்க வாங்குறவங்களுக்கு தான் அது அவங்க மனசாட்சி தான் தெரியுங்களா?
ம்
அதுக்கு போடணும்னா வாங்கக்கூடாது கௌரவமா இல்லையா?
தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றாங்கல்ல, இந்த தை எந்த கட்சிக்கு வழி பிறக்கும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் டிஎம்கே தான், அதெல்லாம் எந்த சந்தேகமே.
உங்க சப்போர்ட்?
எங்க சப்போர்ட் எல்லாம் டிஎம்கே.
ஓட்டு வந்து விஜய்க்கு தான் போடுவாங்கிறாங்களே, இது சரியா?
அப்படிலாம் இல்ல, திமுக தான் போடுவாங்க எல்லாரும்.
இப்போ தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றாங்க, இந்த தை எந்த கட்சிக்கு எந்த தலைவருக்கு வழி பிறக்கும்?
திமுக தான்.
ம் இந்த இப்ப இந்த பொங்கல் எந்த கட்சிக்கு நல்ல செய்தியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
எந்த கட்சி நல்லது செய்தோ அந்த கட்சிக்கு தான்.
ம் உங்களோட சப்போர்ட் யாருக்குங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்?
சப்போர்ட் வேட்பாளர் பார்த்து தான் போடுவேன்.
ம் கட்சியை பார்த்து போட மாட்டேன்.
கட்சியை பார்த்து போட மாட்டேன். நான் ஒரு கட்சியில் இருந்தேன், அந்த கட்சிக்கு ஒரு த தலைமை உள்ளவங்களாம் இல்லை, அதனால வேண்டாம்.
பொங்கல் பரிசு அன்றாடம் வாழத்து வாங்குறோம். அன்றாடம் மூவாயிரம் பணம்னா விற்கிற வேண்டிய தொகுதி விழுப்புரம் மாவட்டம் விற்கிற வேண்டிய தொகுதியில் நான் வாங்கிட்டேன், எந்த குறையில. முதலமைச்சர் எந்த முதலமைச்சர் இருந்தாலும் கொடுக்குறது, எந்த முதலமைச்சரும் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். பொங்கல் பரிசு மக்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். அதே போல் அவர் தான் ஓட்டு போட இவர் தான் ஓட்டு போடணும் சரியா தவிர சொல்ல முடியாது.
இப்போ தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
இந்த பொங்கல் இந்த தை யாருக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்ல சின்ன மக்கள் நல்லது நடக்கணும்.
இல்ல இல்ல புது கட்சிக்கா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிக்கா?
எதுனாலும் எது வந்தாலும் நல்லதுதான்.
ம் உங்களுடைய சப்போர்ட் எந்த?
எது வந்தாலும் கண்டிப்பா நல்லது. என்ன சப்போர்ட் சொல்ற மக்கள் மக்கள் பேசுறது நிறைய பேசுறாங்க. நான் ஒரு பேட்டி கொடுத்துட்டு எல்லாம் மக்கள் வந்து எப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், எல்லாம் மக்கள் தேர்ந்தெடுத்தா எல்லாமே நடக்கும்.
யாருக்கு நல்ல செய்தியை கொடுக்கும்னு நினைக்கிறேன்? எந்த கட்சிக்கு? ஏற்கனவே இருக்க கட்சிக்கா இல்ல புதுசா வந்திருக்க கட்சி?
புதுசாக எதுனா மா மா மாற்றி போட்டால் எதுனா ஒன்று நல்லது நடக்கும்.
அதான் வந்திருக்காரு விஜய் வந்திருக்காரு, விஜய்க்கு உங்க சப்போர்ட் இருக்குமா? ம்
பண்ணலாம்ப்பா. ஏன்னா இன்னைக்கு வர பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க, எனக்கு அறுபது வயசாகுது, சின்ன பிள்ளைங்க வந்து எதனா ஒன்று பண்ணணுன்ட்டு ஒரு நம்பிக்கை.
காசு கொடுக்குறாங்களா கொடுக்கலையான்றது கொடுக்குறாங்க, வாங்குறாங்க. பட் நாங்கள் வாங்கலை. நான் கிராமத்தில் தான் இருக்கிறேன். நான் எங்கள் ஊர் வாழைப்பந்தல். எல்லாமே இப்போ வந்து விஜய் தான் ஏற்பாடு பண்ணுறோம். எங்கள் சப்போர்ட்டு என் குடும்பமே சப்போர்ட் பண்ணாங்க. நான் அதிமுக தான் இது வரைக்கும் அதிமுக தவிர ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டிருந்தேன். இப்போ நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுறேன். என் குடும்பமே.